Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெளியிட்டிருந்த வாழ்த்துச் செய்தி சமூக வலைத்தளங்களில் விவாத பொருளாகி இருக்கிறது. சீமான் தமது வாழ்த்துச் செய்தியில் தமிழ்நாட்டில் பாலியல் வன்கொடுமைகள் அதிகம் நிகழ்வதாகவும் பெண்களை போற்ற வேண்டும் எனவும் கூறியிருந்தார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பெண்களின் பேராண்மையை போற்றி தொழுகிறார் பெரும்பாவலன் பாட்டன் பாரதி. பெண்ணடிமை தீருமட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே என்று பெண்ணிய விடுதலைக்கு பெருமுழக்கம் எழுப்புகிறார் தாத்தா புரட்சி பாவலர் பாரதிதாசன். மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் புரிந்திட வேண்டுமம்மா என்று பெண்களை போற்றி கொண்டாடுகிறார் தாத்தா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி எனும் பாக்களின் வழியே பாலின சமத்துவத்தை போதிக்கிறார் நம்முடைய மூதாதை திருவருட்பிரகாச வள்ளலார் பெருமானார். பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை என கூறி பெண்ணியத்தின் பெருந்தேவையை பேரறிவிப்பு செய்கிறார் தமிழ் தேசிய தலைவர் என்னுயிர் அண்ணன் மேதகு வே பிரபாகரன். பெண்களை போற்றி கொண்டாடுவதை தமிழர்களின் அறம் வகுத்து தந்த உயர் நெறி என அதனை அடியொற்றினார்கள் தமிழ் இன முன்னவர்கள். தாய்வழி சமூகமான தமிழ்ச் சமூகத்தில் ஆதிக்காலந்தொட்டே பெண்களுக்கு முன்னுரிமையும் முதன்மைத்துவமும் வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. தமிழ் சமூகத்திற்கு பெண்களே தலைமை வகித்திருக்கிறார்கள். இடைக்காலத்தில் தமிழ்நாட்டில் நிகழ்ந்த அந்நிய பண்பாட்டு படையெடுப்புகளால் தான் பெண்களுக்குரிய தலைமை திட்டமிட்டு பறிக்கப்பட்டு பெண் அடிமைத்தனம் வேரூன்றியிருக்கிறது. அத்தகைய அடிமைத்தனத்திற்கும் உரிமை பறிப்புக்கும் எதிராக போராடி மெல்ல மெல்ல மேலெழுந்து வரும் பெண்களை அடக்கி ஒடுக்கும் விதமாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அண்மை காலத்தில் பல்கி பெருகி வருவது பெண்களின் சுதந்திரத்தை பறிப்பதாகவும் அவர்களின் பாதுகாப்பான வாழ்க்கை முறையினை கேள்விக்குறியாக்குவதாகவும் உள்ளது. தமிழ்நாட்டில் அண்மை காலமாக தொடர்ச்சியாக பள்ளி சிறுமிகள் முதல் கல்லூரி செல்லும் இளம் பெண்கள் வரை பாலியல் வன்கொடுமை செய்யப்படும் சமூக பேரவலம் அதிகரித்து வருகிறது.
ஒரே நாளில் ஐந்திற்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட துயரமும், கடந்த ஒரு மாதத்தில் இருபத்தாறு பள்ளி குழந்தைகளுக்கு பாலியல் வன்கொடுந்துயரங்கள் நிகழ்ந்தன என்னும் இதயத்தை அறுக்கும் செய்தியும் மனச்சான்று உள்ள எவரும் ஏற்கவே முடியாத பெரும் கொடுமையாகும். இக்கொடுமைகளுக்கு அடிப்படை காரணமாக அமைவது அரசு விற்கும் மதுவும் கட்டுக்கடங்கா கஞ்சா விற்பனையும் தான். திராவிட ஆட்சியில் நிலவும் கட்டற்ற போதை புழக்கத்தால் நாம் வாழும் சமூகமே குற்றச் சமூகமாக மாறி நிற்பதால் தான் பெண்கள் மீதான வன்கொடுமைகள் பன்மடங்கு பெருகியுள்ளது. அண்மையில் சென்னை படூரில் இரண்டாம் ஆண்டு படிக்கும் சக மாணவிகளுடன் மது அருந்திய கல்லூரி மாணவி உயிரிழந்த கொடுந்துயரம் மதுவினால் தமிழ்ச் சமூகம் எந்த அளவிற்கு முற்று முழுதாய் அழிந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு தக்க சான்றாகும். தமிழ் இளம் தலைமுறையை சீரழிக்கும் மது போதையினை ஒழிப்பதன் மூலம் மட்டுமே பெண்களின் பாதுகாப்பான நல்வாழ்வினை உறுதி செய்ய முடியும். பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை முற்று முழுதாக களைந்திட பெண்களை அரசியல் அதிகாரப்படுத்துவதே முதன்மை வாய்ப்பென்பதை உணர்ந்து பாலின சமத்துவத்தை நிலைநாட்டவும் பெண்களுக்கு உரிய உரிமைகளை பெற்றுத்தரவும் நாம் தமிழர் கட்சி சமரசமின்றி சமர் செய்யும் என உறுதியளிக்கிறேன். இந்த ஒரு நாள் மட்டும் மகளிர் நாள் அல்ல, ஒவ்வொரு நாளும் மகளிர் நாள் தான் என மனதில் கொள்வோம். உலக மகளிர் அனைவருக்கும் மகளிர் நாள் நல் வாழ்த்துக்கள். பெண்களை போற்றுவோம், பெருமைமிக்க நாடாக மாற்றுவோம். இவ்வாறு சீமான் தெரிவித்திருந்தார். விவாதமான வாழ்த்துச் செய்தி சீமானின் இந்த மகளிர் தின வாழ்த்துச் செய்தி சமூக வலைதளங்களில் பெரும் விவாத பொருளானது. இதற்கு காரணம் சீமான் மீது நடிகை முன்வைத்து வரும் பாலியல் பலாத்கார விவகாரமும் இதற்கு சீமான் தந்த விளக்கங்களும் தான். நடிகையின் புகார் என்ன? இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு சீமான் தம்மை திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி உறவு வைத்துக் கொண்டதாகவும் இதனால் ஏழு முறை கருக்கலைப்பு செய்ய நேரிட்டதாகவும் நடிகை புகார் தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் இந்த புகாரை நடிகை தெரிவிப்பதும் பின்னர் திரும்ப பெறுவதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கை சீமான் ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றமோ சீமான் மீதான வழக்கை விசாரிக்க உத்தரவிட்டது. உச்சநீதிமன்றத்தில் நடந்தது என்ன? சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவுக்கு எதிராக சீமான் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது.
அங்கு பாதிக்கப்பட்ட நடிகைக்கு நஷ்ட ஈடு வழங்குவது தொடர்பாக அதிகாரப்பூர்வமற்ற முறையில் பேச்சுவார்த்தை நடத்துவதாக seeman தரப்பில் கூறப்பட்டதை நீதிமன்றம் ஏற்றது. சீமானின் சர்ச்சை கருத்துக்கள். இதனிடையே நடிகை பலாத்காரம் தொடர்பாக ஒரே நாளில் பலமுறை செய்தியாளர்களை சந்தித்த seeman, வயதுக்கு வந்து குச்சி கட்டி வைத்திருந்த பெண்ணை தூக்கி கொண்டு போய் சோளக்காட்டில் வைத்து பலாத்காரம் செய்யவில்லையே, என்னிடம் விரும்பி வந்து உறவு வைத்துக் கொண்டார் நடிகை என கூறினார். அதே போல நடிகை ஒரு பாலியல் தொழிலாளி என்றார். அத்துடன் பணத்துக்காக என்னுடைய படுத்தவ அந்த நடிகை என்றும் seeman கடுமையாக பேசியிருந்தார். சீமானின் இந்த பேச்சுக்கு பல்வேறு தலைவர்களும் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். இந்த பின்னணியில்தான் சீமானின் மகளிர் தின வாழ்த்துச் செய்தியும் விவாத பொருளாக மாறியிருக்கிறது.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.